ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த பதினோரு மாதங்கள் ஏசப்பா நம்மளை கண்ணின் மணி போல பாதுகாத்து இந்த பனிரெண்டாவது மாதத்தை காண செய்த தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். கடந்த பதினோரு மாதங்கள் எப்படி போச்சுன்னே தெரியல, அப்படிதானே? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்த மாதிரி இருந்துச்சு, கட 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 கடன்னு போயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரப்போகுது. நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கு, அப்படிதானே? சீக்கிரமாக ஓடிடுச்சு. டிசம்பர் மாதம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சிலவங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும், ஐயையோ பண்டிகை வரப்போதே, செலவு என்ன ஆகுதோ, என்ன பண்ண போகிறோமோ, மழை வேற வந்துட்டு என்ன நடக்க போதோ அப்படின்னு நிறைய பேருக்கு கவலையாகவும் இருக்கும். கர்த்தர் பார்த்துக்கொள்வார், சரியா? எதை குறித்தும் கவலைப்படக்கூடாது. தேவா தேவன் எல்லாம் அற்புதமாக நடத்துவார், சரியா? இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாருங்க. அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பணக்காரர், நல்ல வசதி, அவருக்கு எல்லாமே இருக்குது, எதுவுமே இல்லை அப்படின்னுட்டு இல்லை. காரு காரு இருக்குது, வீடு இருக்குது, சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, எல்லாமே அது நிறையாவே இருக்குது. அந்த அளவுக்கு பெரிய பணக்காரர். அவர் வந்து பணத்தாலேயே வாழ்ந்துட்டு இருந்தார். ரொம்ப அவர் எப்போ பார்த்தாலும் அவர் அவரை சுற்றி அவருக்கு வந்து ஒரு பெருமை எப்படின்னா, நான் பெரிய பணக்காரன் பணக்காரன் பணக்காரன்னா அவரே அவரை ரொம்ப புகழ்ந்துக்குவார். அந்த மாதிரி அவருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணங்கள். அந்த மாதிரி அவருக்கு ஒரு எப்போ பார்த்தாலும் அவர் பணக்காரருங்கிற மாதிரி பெருமை பாராட்டிக்கிட்டே இருப்பார். ஒரு நாள் அவருக்கு ஒரு ஆசை, ஒரு ஞானியை கூட்டிகிட்டு வந்து அவருக்கு விருந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஞானியை கூட்டிகிட்டு வந்து அவருக்கு பெரிய விருந்து ஒன்று வைக்கணும்னு சொல்லி அந்த ஞானியை கூட்டிகிட்டு வந்தாராம். கூட்டிகிட்டு வந்து அவரை அவரை கூட்டிகிட்டு வந்து அவருக்கு பெரிய விருந்து வச்சாராம். பெரிய விருந்துனா எப்படி அப்படின்னா, ஒரு டேபிளில் அவரை டேபிள் வச்சு அந்த டைனிங் டேபிள் ஃபுல்லாக ரகரக ரகமான ப பலகாரங்கள், ரகரகமான கறி வகைகள், இப்போ சிக்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், கந்தூரி, தொக்கு, அப்படி நிறைய, அப்படி ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு ஐட்டம், மட்டன்னா மட்டனில் நிறைய ஐட்டம், அப்படி நிறைய வச்சுருந்தாராம். உடனே இந்த ஞானி பார்த்தாராம், வேற யாரும் வாராங்களோ அப்படின்ட்டு பார்த்தாராம். யாருமே வரலையாம், அவர் மட்டும்தான் இருக்காராம். உடனே இந்த ஞானி கேட்டாராம் அவர்கிட்ட, ஐயா வேற யாரும் சாப்பிட வராங்களா? இல்லை இல்லை, உங்களுக்கு தான் ஐயா இந்த சாப்பாடு எல்லாம் அப்படின்னாராம். அப்போ நான் ஒரு சி இவ்வளோண்டு வயிற்றுல என்ன இவ்வளோ தான் இடம் பிடிக்கும், என்ன ஒரு கிண்ணம் சாப்பாடு அதுக்கு போட்டு இவ்வளோ ஐட்டம் செஞ்சுருக்கீங்களே அப்படின்னா, நான் பெரிய பணக்காரன் இல்லை, நான் பணக்காரன்னா என் கெத்தை காமிச்சிக்கணும்ல அப்படின்னு சொல்லி என்னுடைய ஸ்டேட்டஸை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், அதனால தான் இத்தனை ஐட்டம், சாப்பிடுங்க பரவாயில்ல பரவாயில்ல, அதெல்லாம் பரவாயில்ல, நீங்கள் எவ்வளோ மீதியாகனாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்கள் பாட்டுக்கு சாப்பிடுங்க, அதெல்லாம் நல்லா என்ன என்ன வேணுமோ, நீங்கள் எது இல்லைன்னு இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாராம். உடனே அவர் மனசுக்குள்ளே சிரிச்சாராம், ஐயோ இது என்னடா இவர் இப்படி இருக்காரு, இவருக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் கேட்டாராம் அந்த பணக்காரர் சாப்பிட்டு முடிச்ச பிறகு, ஐயா ஐயா நீங்கள் நல்லா திருப்தியாக சாப்பிட்டீங்களா? நல்லா திருப்தியாக சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணுமோ இந்த உலகத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் நான் வாங்கி நான் வாங்கி தந்துடுவேன். ஏன்னா நான் பெரிய பணக்காரன், அதனால் நான் வாங்கி தந்துடுவேன். நீங்கள் என்ன வேணாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னாராம். உடனே இவர் தன்னுடைய பையை திறந்து ஒரு அந்த ஜிப்பில் ஒரு சின்ன ஊசி எடுத்தாராம். அந்த ஊசி எடுத்து அவர் கையில் கொடுத்தாராம். பழைய ஊசி. அந்த ஊசியை எடுத்து இவர் கையில் பார்த்துட்டு, என்னய்யா இந்த ஊசி மாதிரி வேறு ஒரு புது ஊசி வேணுமா, இல்லை தங்கத்தால் ஊசி வேணுமா, உங்களுக்கு நான் செஞ்சு தரேன், சொல்லுங்கள் சீக்கிரம் சொல்லுங்கள் அப்படின்னாரு. உடனே அவர் சொன்னாராம், இந்த ஊசியை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இதில் நீங்கள் எனக்கு கொண்டு இந்த ஊசியை தரணும் அப்படின்னு சொன்னாராம். உடனே அவர் சிரிச்சாராம், என்னது அடுத்த ஜென்மத்தில் கொண்டு தரணுமா, நான் இந்த ஜென்மத்திலே உங்களுக்கு அதை திருப்பி கொடுக்கறதுக்கு நான் நீர் எங்கே போறீங்கன்னு நான் தேடி வரணும்னு அடுத்த ஜென்மத்துக்கு போயிட்டியது, அதெல்லாம் சான்ஸே இல்லை அப்படின்னு சொன்னாராம். உடனே அப்புறம் இவர் சொன்னாராம், இந்த ஒரு ஊசியையே உங்களால் கொண்டு வர முடியலல்ல, அப்போ இந்த பணம் இந்த பொருள் இதெல்லாம் சேர்த்து வச்சு நீங்கள் எங்கே கொண்டு போய் நீங்கள் கொடுக்க போகிறீங்களோ எனக்கு தெரில அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இது எதற்காக சொல்லுகிறேன் அப்படின்னா, இந்த உலகத்தில் வந்து நிறைய பேர் சொத்து சேர்க்காங்க, சேர்க்குறது தப்பே இல்லை, சேர்க்கலாம். அவங்க வந்து சம்பாதிக்கிறாங்க, சேர்க்குறாங்க, கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, சேர்க்குறாங்க. நான் எதுவுமே தப்புன்னு சொல்ல வரல. அவங்க அவங்க பேரனுக்கு சேர்ப்பாங்க, பேரன் பேத்திக்கு சேர்ப்பாங்க, அடுத்த ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் ஒரு ஏழு தலைமுறைக்கு வரைக்கும் கூட சேர்க்கலாம். அப்படி தலைமுறை தலைமுறைக்கு கூட சேர்த்து வைக்கலாம், தப்பே இல்லை. ஆனால் ஏழைகளை நேசிங்க, ஏழைகளுக்கு உதவுங்க, தான தர்மங்கள் கண்டிப்பாக செய்யுங்க, சரியா? தான தர்மங்கள் செய்யாமல் இருக்காதீங்க. அது வந்து நம்மளுக்கு இங்கே நம்ம என்ன தான தர்மம் செய்கிறோமோ அது நம்மளுக்கு பரலோக ராஜ்யத்தில் அதுக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதம் நம்மளுக்கு அங்கே கிடைக்கும், இங்கே கிடைக்காது, அங்கே கிடைக்கும். அது போயிட்டு இங்கே இங்கே கிடந்துட்டு நம்ம ஆடம்பரமாக செலவு பண்ணி அப்படிலாம் செஞ்சு அப்படிலாம் பணக்காரனுங்கிறதுக்காக அப்படிலாம் காமிச்சிக்கிட்டு இருக்கிறனோ அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமல் யாருக்காவது இப்போ சொல்லப்போனால் கிறிஸ்மஸ் வரப்போகுது, அப்படி தானே? கிறிஸ்மஸ் காலத்தில் எத்தனையோ பிள்ளைகள் கஷ்டப்பட்ட பிள்ளைகள் இருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை ரோட்டு ஓரங்களில் எத்தனையோ பேர் இருக்காங்க, அனாதை ஆசிரமங்களில் இருக்காங்க. அவங்களால் உங்களால் முடிஞ்சது இங்கே ஒரு ஒரு ரெண்டு பைசா கொடுத்தா கூட அங்கே நாலு பைசா அங்கே எழுதி வைக்கப்படும். இவன் ரெண்டு ரூபா கொடுத்துருக்கான், அவனுக்கு நாலு ரூபாய்க்கு நம்ம அதற்கேற்ற ஆசீர்வாதம் கொடுக்கணும்னு அங்கே நம்மளுக்கு எழுதி வைப்பாங்க. சரியா? அந்த ஆசீர்வாதம் நம்மளுக்கு அங்கே கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக ஏழைகளுக்கு உதவுங்க, ஏழைகளை மறக்காதீங்க. சரியா? தான தர்மங்கள் நம்மளுக்கு தர்மம் செய்ய நம்மளுக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இருக்கவே கூடாது. நம்மளுக்கு செய்கிறதுக்கு நம்மளுக்கு திராணி இருக்காது. எப்படியாவது நம்மளுக்கு செய்ய முடியும் அப்படிங்கும்போது நம்ம அதை செய்யணும். சரியா? அதுக்குன்னு கடனை வாங்கி தான் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லலை. நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம செய்யணும், உதவி பண்ணணும். உதவி பண்ணாமல் இருக்கக்கூடாது. சரியா? மற்றவங்களுக்கு உதவி பண்ணும்போது அதற்கேற்ற ஆசீர்வாதம் கர்த்தர் நம்மளுக்கு தருவார். ஓகே, பாய்.